வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். கொழும்பில் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான சிறப்புரிமைகளை ரத்து செய்ய அமைச்சரவை அனுமதி. என்பிபி பிரதேச சபை தலைவர் மீது சரமாரி தாக்குதல். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் புதிய பாடத்திட்டத்தின் அடிப்படையில் ஓஎல் பரீட்சை. எரிபொருள்களுக்கு பற்றாக்குறை ஏற்படாது அமைச்சரின் அதிரடி அறிவிப்பு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டில் நான்காம் இலக்க ஜனாதிபதி உரித்துக்கள் சட்டம் மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டில் முதலாம் இலக்க பாராளுமன்ற ஓய்வூதிய சட்டங்களையும் ரத்து செய்வதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் செய்தியாளர் மாநாட்டில் கலந்து கொண்ட போது அமைச்சர் நலிந்த ஜேதிச இதனை தெரிவித்துள்ளார். சமகால அரசாங்கத்தினால் பொதுமக்களுக்கு முன்வைத்துள்ள வளமான நாடு அழகான வாழ்வு கொள்கை பிரகடனத்தின் பிரகாரம் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கும் அவர்களின் குடும்பங்களுக்கும் வழங்கப்பட்டுள்ள விசேட சிறப்புரிமைகள் ரத்து செய்யப்படுவதாகவும் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு ஐந்து வருடங்களுக்கு பின்னர் வழங்கப்படும் ஓய்வூதியம் ரத்து செய்வதற்கும் மக்கள் ஆணை வழங்கியுள்ளார்கள். இந்நிலையிலேயே நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாடு அமைச்சரவை பத்திரத்துக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. ஈரானுடனான மோதல்களுக்கு மத்தியில் இஸ்ரேல் மீதான அண்மையில் தாக்குதல்களில் நான்கு இலங்கையர்கள் காயமடைந்துள்ளதாக இஸ்ரேலில் உள்ள இலங்கை தூதர்கள் உறுதிப்படுத்தியுள்ளார்கள். இன்று காலை ஐந்து மணி வரை நிலவ இன்று காலை ஐந்து மணி நிலவரப்படி காயமடைந்தவர்களின் உடல்நிலைகள் சீராக இருப்பதாகவும் எதிர்வரும் நாட்களில் அவர்கள் பணிக்கு திரும்புவார்கள் என்றும் எதிர்பார்க்கப்படுவதாகவும் இஸ்ரேலுக்கான இலங்கை தூதர் நிமால் பண்டார தெரிவித்துள்ளார். இதேவேளை மேலும் இரண்டு இலங்கையர்கள் தற்காலிகமாக அவர்களது வீடுகளிலிருந்து வெளியேறியுள்ளார்கள். ஈரானால் நடத்தப்பட்ட ட்ரோன் மற்றும் ஏவுகணை தாக்குதல்கள் நேற்று மதியம் தொடங்கி இரவு முழுவதும் தொடர்ந்ததாகவும் தெரிவித்துள்ளார். இவற்றில் பல ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன் இடைமறிக்கப்பட்டாலும் டெல் அவில், ஹபா மற்றும் ஜெருசலம் உட்பட்ட அதிக மக்கள் தொகை கொண்ட பகுதிகளில் தாக்குதலுக்குள்ளானதாகவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு நீதி வழங்குவது தொடர்பாக அரசாங்கத்தின் நிலைப்பாடு மிக மந்தகதியில் நடைபெற்று வருவதாக கொழும்பு பேராயர் இல்லத்தில் ஊடக பேச்சாளர் அருத்தந்தை சிறில் காமினி பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் திருப்திகரமான நடவடிக்கைகளை எடுத்திருந்தாலும் ஒட்டுமொத்த நடவடிக்கைகள் மிக மெதுவானதாகவே காணப்படுவதாகவும் இது தொடர்பாக உன்னிப்பாக கவனம் செலுத்த வேண்டும் எனவும் கத்தோலிக்க திருச்சபை வேண்டுகோள் விடுவித்துள்ளது. கடந்த ஆறு வருடங்களாக எதுவும் இடம்பெறவில்லை. விசாரணைகள் முற்றாக இடைநிறுத்தப்பட்டிருந்தன. இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததும் இவர்கள் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளார்கள். எனினும் ஒட்டுமொத்த செயற்பாடுகள் மிகவும் மந்தகதியில் இடம்பெறுகின்றன, மெதுவாக இடம்பெறுகின்றன என்பதால் எதுவும் இடம்பெறவில்லை என்பது அர்த்தமில்லை. எங்கு தவறு இடம்பெற்றுள்ளது என்பது குறித்து அரசாங்கம் கவனம் செலுத்த வேண்டும்.
சட்டமா அதிபர் திணைக்களம் வழங்கிய ஆதரவு திருப்திகரமானதாக இல்லை. இதன் காரணமாகவே நாங்கள் தனியான ஒரு வழக்கறிஞர்களை அலுவலகத்தில் கோருகின்றோம். இந்த அலுவலகம் தொடர்பாக விசாரணைகளுக்கு உதவுவதோடு பயங்கரவாத தாக்குதல்களை ஆராய்ந்த ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவில் பரிந்துரைகளை செயற்படுத்துவதோடு சில நபர்களுக்கு எதிராக குற்றவியல் குற்றச்சாட்டுகளை பதிவு செய்வதும் அடக்குவதும் என கொழும்பு பேராயரின் பேச்சாளர் அருத்தந்தை சிறில் காமினி பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி anurakumara Dissanayake இன்றைய தினம் பாராளுமன்றத்துக்கு வருகை தந்திருந்தார். பாராளுமன்றத்தில் இன்றைய எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் அனைவரும் வெளிநடப்பு செய்திருந்தார்கள். சபையில் எதிர்க்கட்சி சார்பில் ஐந்து உறுப்பினர்கள் மாத்திரமே உள்ள நிலையில் பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கி உரையாற்றிக் கொண்டிருந்தார். இதன்போது ஜனாதிபதி சபைக்கு வந்த நிலையில் இன்று நாங்கள் மாத்திரமே உள்ளோம் என்று சாணக்கியன் தெரிவித்துள்ளார். அத்துடன் நாங்களும் வெளிநடப்பு செய்தால் உங்களுக்கு விவாதத்தை நடத்த முடியாது போயிருக்கும் என சாணக்கியன் சுட்டிக்காட்டியிருந்தார். இதேவேளை செம்மணி மனித புதைகுழி விவகாரம் தொடர்பில் சுயாதீனமாக நியாயமானதுமான விசாரணை நடைபெற வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் இரண்டு மாதங்களுக்கு போதுமான அளவு எரிபொருள் கையிருப்புள்ளதால் எரிபொருள்களுக்கான தட்டுப்பாடு நிலவவில்லை எனவும் வலுசக்தி அமைச்சர் தெரிவித்துள்ளார். இதற்கமைய நாட்டில் எரிபொருள் தட்டுப்பாடு ஏற்படாதென அமைச்சரும் அமைச்சரவை பேச்சாளருமான நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். வாராந்த அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் இன்றைய ஊடக சந்திப்பில் அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். ஈரான் இஸ்ரேல் யுத்தம் காரணமாக எரிபொருள்களுக்கு பற்றாக்குறை ஏற்பட போவதாக செய்தி வெளியாகுவது குறித்து மக்கள் அச்சமடைந்துள்ளார்கள். நாட்டில் போதுமான அளவு எரிபொருள் கையிருப்பில் உள்ளது. அதனால் மக்கள் பீதியடைந்து எரிபொருட்களை சேமித்து வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. அத்துடன் எரிபொருள் விநியோகத்தை சீராக அரசாங்கம் மேற்கொண்டு வருகிறது எனவும் அவர் கூறியுள்ளார். கற்பிட்டி பிரதேச சபை தலைவர் மீது இனம் தெரியாத கும்பலினால் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. தேசிய மக்கள் சக்தி கட்சியிலிருந்து கற்பிட்டி பிரதேச சபைக்கு இந்த முறை தேர்ந்தெடுக்கப்பட்ட அப்துல் சத்தார் முகமது டிஸ்காஸ் என்பவரின் மீது இவ்வாறு தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. குறித்த சம்பவம் மதுரங்குளிய விருந்தோட பகுதியில் இடம்பெற்றுள்ளது. சில பிரதேச சபை தலைவர்கள் மற்றும் சில தேசிய மக்கள் கட்சி சக்தியின் புத்தளம் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் முகமது பைசலின் வீட்டுக்கு சென்று திரும்பும் போது இவ்வாறு சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இந்நிலையில் விருந்தோடை வழியாக நுரை சேலைக்கு திரும்பிக் கொண்டிருந்த போது அங்கிருந்த வீட்டுக்கு அருகில் வைத்து இவர் தாக்கப்பட்டுள்ளார். இதையடுத்து சம்பவம் தொடர்பில் அவர் போலீசாருக்கு தெரிவித்ததை தனது முறைப்பாடாக அளித்துள்ளார். பின்பு குறித்த பகுதியை பாதுகாக்க போலீசார் மற்றும் விசேட படையினர் அனுப்பப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. ரயில் கட்டுப்பாட்டாளர்கள் எதிர்வரும் வெள்ளிக்கிழமை நள்ளிரவு முதல் நாற்பத்தி எட்டு மணி நேர பணி புறக்கணிப்பில் ஈடுபட தீர்மானித்துள்ளார்கள். நீண்ட காலமாக தீர்க்கப்படாத நிர்வாக பிரச்சினைகளை அடிப்படையாக கொண்டு பணி புறக்கணிப்பில் ஈடுபட தீர்மானித்துள்ளதாக ரயில் கட்டுப்பாட்டாளர்கள் சங்கம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. அந்த அறிக்கையில் முன்வைக்கப்பட்டுள்ள கோரிக்கைகளான மாவட்ட போக்குவரத்து பரிசோதகர் போக்குவரத்து வர்த்தக பதவிக்கான ஆட்சேர்ப்பில் தாமதம், கட்டுப்பாட்டாளர்களின் பதவி உயர்வில் தாமதம், விசேட தர நிலைமைகள் உடைய கட்டுப்பாட்டாளர்களின் வேத பிரச்சினை தீர்க்கப்படாமை, திணைக்கள பரிசோதனைகளை நடத்துவதில் உள்ள தாமதம், செயற்திறன் நிவாரணங்களை வழங்குவதில் ஏற்பட்டுள்ள தாமதம், அலுவலக சேவைக்காக ஊழியர்களை இணங்காமை, நலன்புரி நடவடிக்கைகள் தொடர்பான கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாமை, இலங்கை தொழில்நுட்ப சேவைக்காக மீள் வழங்கப்பட்டுள்ள பதவியுயர்வு ஒழுங்குமுறையை மீண்டும் கட்டுப்பாடுகள் பதவிக்காக செயற்படுத்துவதற்கு அனுமதி கோருதல், இலங்கை நிர்வாக சேவைக்கு விண்ணப்பிக்க மற்றொரு வாய்ப்பு வழங்கப்படல் போன்ற கோரிக்கைகளை முன்வைத்து ரயில் கட்டுப்பாட்டாளர்கள் இந்த பணி புறக்கணிப்பில் ஈடுபட தீர்மானித்துள்ளார்கள். மண்டதீவில் இடம்பெற்ற மனித படுகொலைகளுக்கு முன்னால் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவும் உடந்தையாக இருந்துள்ளார் எனவும் அவரிடம் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் எனவும் பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் கோரிக்கை விடுவித்துள்ளார். இதேவேளை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு காலப்பகுதியில் யாழ்ப்பாணத்தில் சுமார் அறுபது பேர் கைது செய்யப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்டதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்நிலையில் ஸ்ரீதரனின் கோரிக்கைகளுக்கு பதிலளித்த நீதியமைச்சரான ஹர்ஷன நாணயக்கார இந்த விடயம் தொடர்பாக விசாரணைகள் நடத்தப்படும் என்று உறுதியளித்தார். அத்துடன் வடக்கிலுள்ள பல மனித புதைகுழிகள் குறித்து வெளியிடப்பட்ட தகவல்கள் தொடர்பிலும் விசாரணைகளின்றி நடவடிக்கை எடுக்க அரசாங்கம் தயாரில்லை எனவும் தெரிவித்துள்ளார். உலகளாவிய எரிபொருள் விலை உயர்வு இலங்கை பொருளாதாரத்தில் தாக்கங்கள் ஏற்படுத்தும் என கொழும்பு பல்கலைக்கழகத்தின் பொருளாதாரத்துறையின் மூத்த பேராசிரியர் கணேசமூர்த்தி தெரிவித்துள்ளார். இது வாழ்க்கை செலவில் ஒட்டுமொத்த தாக்கத்தை ஏற்படுத்தும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். முக்கிய எண்ணெய் பாதையான மத்திய கிழக்கில் ஏற்படும் மோதலால் அதிக காப்பீடு பிரீமியங்கள் போன்ற காரணங்களால் விலை உயர்வை தூண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இறக்குமதியாளர்களாக இலங்கை இயற்கையாகவே உள்ளூர் விலைகளுக்கும் அதுக்கேற்ப தயார் சரி செய்ய வேண்டியிருக்கும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எண்ணெய் விலை உயர்ந்தவுடன் அது மற்ற பொருட்களின் அதிகரிப்புக்கும் வழிவகுக்கும். இது விகிதாசாரத்துக்கு மாறாக நடக்கும். விலைகள் குறையும் போது அதை செய்வதில்லை. சமீபத்தில் விலைகள் குறைந்தன. எனினும் இலங்கையில் வர்த்தகங்கள் தங்கள் பொருட்களின் விலையை அதுக்கேற்ப குறைக்கவில்லை. எரிபொருட்களின் விலைகள் உயரும் போது அது நேர்மாறாக இடம்பெறுகிறது. மத்திய வங்கி அடுத்த இரண்டு காலாண்டுகளுக்குள் பணவீக்கத்தை ஐந்து சதவீதமாக இருக்க திட்டமிட்டிருந்தாலும் மோதலின் விளைவாக எரிபொருள் விலை உயர்வு ஏற்பட்டால் அது மாற்றமடையும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடைமுறைப்படுத்தப்பட உள்ள புதிய கல்வி திட்டங்களுக்கான வழிகாட்டுதல்களையும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்டில் வெளியிட நடவடிக்கை எடுக்கப்படும் என பிரதமர் மற்றும் கல்வி உயர்கல்வி தொழிற்கல்வி அமைச்சர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக ஆசிரியர் பயிற்சி குறித்த கலந்துரையாடல் மகரகம தேசிய கல்வி நிறுவனத்தில் பிரதமரின் பங்கேற்புடன் நடைபெற்றது. இதன்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் தரம் ஒன்று மற்றும் ஆறுக்கு புதிய பாடத்திட்டம் அறிமுகப்படுத்தப்படும் எனவும், இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டில் தரம் பத்திற்கு புதிய பாடத்திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் எனவும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் புதிய பாடத்திட்டத்தின் அடிப்படையில் சாதாரண தர பரீட்சை நடத்தப்படும் எனவும் மற்றும் தரம் ஒன்பது தொடக்கம் தொழில் கல்வி அறிமுகப்படுத்தப்படும் எனவும் பிரதமர் கூறியுள்ளார். கல்வி சீர்திருத்தங்கள் பாடத்திட்ட திருத்தம், ஆசிரியர் பயிற்சி, நிர்வாகம் மற்றும் உட்கட்டமைப்பு மேம்பாடு, பொதுமக்கள் பங்கேற்பு மற்றும் தொடர்பு செயல்முறை, முறையான மதிப்பீடு ஆகிய ஐந்து தூண்களின் அடிப்படையில் மேற்கொள்ளப்படும் எனவும் மனப்பான்மை நிறைந்த ஆசிரியர்களை உருவாக்குவது தேசிய கல்வி நிறுவனங்களின் பொறுப்பு எனவும் பிரதமர் வலியுறுத்தியுள்ளார். இந்த சீர்திருத்தங்களின் செயற்பாட்டை ஆராய்ந்து முறையான மதிப்பீடு செயல்முறையை உருவாக்க அதிகாரிகளுக்கு பிரதமர் அறிவுறுத்தியுள்ளார். மகரகம தேசிய கல்வி நிறுவனத்தில் ஒவ்வொரு துறை தலைவர்களும் தங்கள் துறைகளின் மூலம் சீர்திருத்தங்களை செயற்படுத்துவது குறித்தும் விளக்கம் அளித்துள்ளார். இத்துடன் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து நாளை காலை பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளுவோம். நன்றி.